வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
அறிஞ்ச ஆறு செடி காலம் பண்ற என்ன பண்றது? சொல்லு சொல்லு,
இன்னைக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னடா?
அழுவ போறிய?
ஆமா, நீ என்ன காலை இங்க தூக்கி போட்டுருக்க?
நம்மள பாகுபாடு என்னமா இருக்கு?
எப்படா இருக்கிறோம்?
காலை நீட்டி போடு, காலை நீட்டி போட்டு தப்பளம் போட்டு போடுறத இப்படி இப்படி போடு.
சரி புருஷா என்ன அதேதான் தம்பி அக்காட்ட சொல்ற கைதா.
அதேதான் போடு. ஓகோ, வாய் வராதுமா.
அந்த திருவண்ணாமலை ராயருக்கு.
ஓகோ,
அப்புறம் நான் சிரித்தா சின்ன மனுஷன் இருக்கப்பட்டேன்.
இரு பெரிய மனுஷன் ஆகும்.
ஒரு மூக்கில் விட்டு அடிச்சுன்னா ஒரு மூக்கில் பொறேறி விடணும்.
ஓ, அவ்வளோ அங்க ஸ்டாக்ல இருக்கா?
பார்த்தா அவ்வளோ கேவலமா நினைக்கிறேன் என்ன?
சரி இருக்கட்டும், ஸ்டாக்ல இருக்கட்டும், பார்த்துக்கோ.
ஏ தம்பி, ஐயோ ஐயோ ஐயோ,
ஓ பொறுமையா.
நான் அடிச்சிட்டு இருக்கேன், நீ ஏன்டா என்ன வந்து அடிச்சிட்டு இருக்க?
உன்னோட துயரத்தை நான் ஒரு பங்கு எடுத்துக்கிறது இல்லையா?
உன் நெஞ்சில அடிச்சுக்கிடா.
சரி.
எனக்கு திருவண்ணாமலை ராயருக்கு எனக்கு வந்த மன்னவரே,
இதுக்கு என்ன நினப்பு விளையாடி தேவடியா?
நீ தேனை கொண்டு போகையிலே
தேன் வந்து போயிரு.
பாவி அந்த தேனேக்கு உள்ள இருந்து ஒரு தேளி விஷம் தீண்டியதும்
ஏழு விஷம் தீண்டி ஏதும்
தம்பி அந்த தேளி விஷம் எடுக்க
மூச்சு முன்னில பொறுமையா இருக்கும்.
என் புருஷன் போட்டாரு எனக்கு.
மேனி கம்மியாண்டணும்.
ஏய், அந்த தேளி விஷம் எடுக்க
தேவி விஷம் எடுக்க
தெரிஞ்சவங்க யாரும் இல்லை. இல்லை, நானும் பாக்குறேன்.
ஓ
சரி கிடந்து போதே நம்ம வீட்டுல ஒரு வளர்ப்பு பிள்ளை
சம்பளம் போறதுனா உனக்கு சர்வசாதாரணமா இருக்குப்பா.
எழுத அப்படி இல்லை.
ஏம்மா அம்மா குறைய எடுத்துக்கிட்டு
ஓ ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ, ஓ அம்மா, ஓ அக்கா, ஏ அக்கா, உன் குறைய எடுத்துக்கிட்டு விருத்தாசலம் கோர்ட்டுக்கு நீ போனா
ராசா, யான் குறைய உனக்கு இன்னைக்கா பாக்குறேன் போயிட்டு தான் இருக்கும்.
அந்த கோர்ட்டில உள்ள உங்கோ, ஏ அக்கா, அந்த கோர்ட்டில உள்ள உன் குறைய கேப்பாரு இல்ல.
உள்ளவங்க உள்ளவங்க கேப்பார் இல்ல,
இன்னைக்கு ஒண்ணு இந்த ஊர்ல குனிய வச்சுவோம்.
பாப்பார் இல்ல, பாப்பார் இல்ல.
பா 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 பாப்பாரு இல்ல. சந்தேகத்தை எடுத்துக்கிட்டு ஏய் அம்மா, ஐயோ ஐயோ,
ஐயோ அங்க என்ன அடிக்கிற? சூத்துல என்ன அடிக்கிற?
ஓ, பொம்பளை வச்சுக்கிட்டா முன்னால கட்டு முடியுமா இருக்கும், அது தாய்க்கும். இங்க ஆம்பளைக்கு என்ன மயிரா இருக்கு, ஆனா இங்க கொடுத்துக்கிறது.
தாய்க்கு
ஓ சண்டை எடுத்துக்கிட்டு ஏ அக்கா அக்கா சர்க்காருக்கு நீ போனா
ஏ தம்பி,
மலை கொண்ட போறியாது.
அப்புறம் நீ இழப்பாடுடா.
அதுக்கு என்ன
அந்த சர்க்காரி உள்ள உங்கோ உன் சஞ்சலத்தை கேப்பாரு இல்ல.
உள்ளவங்க கேட்பார் இல்லை.
இன்னைக்கு உன்னை சாத்தி விட்டு
ஓ
என்னடா கூட்டான
பாப்பார் இல்லை, பாப்பார் இல்லை.
பாப்பாரு இல்ல.
பாப்பா.
ஐயா அம்மா,
ஓ
இன்னைக்கு சந்தான பொட்டு வச்சு ஏ அக்கா, இந்த
ஓ சாமி,
ஏ தம்பி, ஆஹா
சந்தான பொட்டு வச்சு இந்த ஊர்ல மன்மத சாமி பக்கம் நீ போனா
அதுக்கு என்ன? அது போக போக விடாம போச்சு, இந்நேரத்துல போச்சு.
தச்சு எடுத்து போவல்ல.
ஆமா
இன்னைக்கு சாமி பார்க்க நீ போனா அந்த சாமியை நீ பாப்ப, உன் சாமான நான் பாப்பேன்.
நான் போவேன். கையில
அரமனை இருக்கு சாமானம்மா. அப்புறம் ஏன் மயிரை புடுங்க நாங்க இருக்கேன்.
அப்படி சொல்ல ஆமா சரிப்பா.
பொன் பொருள் இருக்குல்ல, பூரா சாமான் நான் தான் பார்த்துப்பேன்.
ஏன்டா இதுக்கு ஒரு ஏதாவது ஒரு வழி.
நான் தந்திரம் சொல்றேன். அரமனை அமர்ந்து ஏதாவது. ஆனா அந்த துயரத்தை தீர்க்கணும்னா வழி போக்கி எவ்வளவு கை ரேகை பாக்குறவன், ஒரு குறி பாக்குறவங்க
அப்பா
சோசிய பாக்குறவங்க
என் வீட்டுக்கார ஒரு புண்டை தின்னவன்
அவன் புண்டே ஜாமான். அவன் கொட்டு வச்சாச்சுமா இழுத்து விட்டா போயிடுவான்.
யார்? குஞ்சான்
அவன் கேப்ப வச்சு கேட்டே கெட்டு போனான்.
ஐயோ, மண்ணு மேலதான் அந்த தேவையா போயிருக்கு, அந்த தேவையா போயிருக்கு.
இல்லை எவ்வளோ பையன் என் முன்னாடி என் வீட்டுக்காரன்
உன் வீட்டு வணக்கம்மா சொல்லி தெரியாது சொல்லிட்டாங்க.
இந்த மாதிரி சாமி போறாங்க.
சொல்லவன் இருந்தாலும் ஆமா.
இருந்தாலும் மண்ணு மேல ஆசை இருந்தாலும் கை திறந்த ஒரு ஆமா கல்யாணம் கொடுக்கு.
ஏ கல்லா இருந்தாலும் கணவன், புல்லா இருந்தாலும் கணவன், புல்லா இருந்தாலும் புருஷன்.
என்ன உங்க தம்ம சமாச்சாரம்? ஏ சடை பண்ணி விடு, சடை பண்ணி விடு.
அப்படி சொல்லிட்டு போயிருக்காரு.
காலையில வேஷம் ஆடுறது அதான்.
அதனால அப்பா ஒரு நல்ல வழி ஏதாவது ஒரு வழி.
கைரேகை பாக்குறவங்க, ஒரு சோசியம் பாக்குறவங்க, அவருடைய மனசுடைய சந்தேகத்தை தீர்த்துக்கலாம், ஆளுடைய தீர்த்துக்கலாம்.
ஆமா சோசை பாடுறேன் என் மனசு.
ஆமாம்.
ஓ
மடிய சேர்த்தி வக்கத்தின் மணியப்பட்டி நான் கொண்டாயே அடிக்கடி ஊரிகள் கொல்லலையோ, அடிக்கடி ஊரிகள் நற்கன்று கொல்லலையோ, இந்த வக்ரமாடி கூடத்திலே அம்மம்மாரங்காச்சி மாறு பகவதையா உண்டு. இந்த குணர்கூறு அறுக்கும் குழந்தையில் கொண்டவர்க்கோ இந்த வேணமாரகம் உண்டு. அம்மம்மாரங்காச்சி மாறு வேண்டிய பேர் கொள்ள வேண்டும். அரக்கண்ணு அருமான காணத்துல வந்தோம்டா.
ஆ ஆ சம
தெக்கத்தவ தெரியலடா, எந்த வழின்னு பாருன்னு.
ஆ சம சம சம
இந்த என் மாடு ஆமா சாமி, என் பிள்ளை சாமியா.
தாய் பிள்ளைவா இப்ப ஓ புள்ளையா?
முத பிரச்சனை அம்மா சம
நம்ப முடியாது.
ஏன்
ஆ சம
உனக்கு பிறந்த மாதிரி தெரியல இவனுக்கு.
ஆ சம ஒரு கேப் வந்தது ஆ கீழ்படிக்க
இவனை பார்த்தா யாரு பிறந்தானே தெரியல.
எப்பா சாமி, அவங்க பாட்டம் மூஞ்சி சாமியா.
போது
உன் பாட்டு அப்படியே பல்லனா இருப்பானா?
ஆ முத பிரச்சனை
இல்ல பல்லு பெருசா இருக்குமா உன் பாட்டனா?
ஆ குண்ட சாமி ஆ முத பிரச்சனை குண்ட சாமி.
அரையே
ஆ
இது மாமாரே இது என்ன மாமாரே, அங்க எத்தனையோ வீதம் அது கொண்டு வந்தோம்.
இது
எத்தனையோ
என்ன தேசமதி அம்மையாரே, நாங்கள் எத்தனையா விதமாக கொண்டு வந்தேன்.
பதுமையடே குறத்த செல்லும் பயிராதி ஏ கொண்ட சாமியே, நாங்கள் புதுமையடே குறத்த செல்லும் பயிராதி பொய்சூதால் பிழைக்கும் அந்த சாத்தியல்லே.
கோனார் சாமி, கோனார் நான் தான், கோவிந்த் சாமி நான் தான். அங்க போய்
எப்படியா
போய் சூதா பிழைக்க வந்த தடி என்ன?
சுதேசல் வாக்கத்த மகன் துயில நிற்பார். எ சாமி போனாரு இந்த ஏய்மலையன் சாமி.
நான் தான். ஏழு மலையா, ஏழு முளையா, ஏழு மலையா.
ஆமா சாமி, ஏய்மலையன் சாமி குல தெய்வம். சுதேசல் வாக்கத்த மகன் துயில நிற்பார். துணப்பமணி மார்பினிலே பூண்டிருப்பார்.
அங்க சுலபமணி சுலபமணி மாலை அணிந்து அங்க பூண்டிருப்பார்.
பாதி வரை குடையோர்களுக்கும் குயிரப்பேன் வைத்து எங்கள் அணிமேதான் ஏகம் பார்ப்பேன்.
ஏய்,
வாயில அப்படியே புடிச்ச விட்டு ஆட்டி போவான்.
சாமியோ கோடமர கட்டுவ சாமி, கொரி பாப்ப சாமி, பச்சை கொத்துவ சாமி, தராங்க சத்தப்ப குடங்களை கொட்டியப்ப கைரேக பாப்ப சாமி.
ஓ அடாடாடா
ஏழு மலையா புண்ணியத்துல நாங்க அங்கத்தை வளர்க்குறோம்.
அழுவாதம்மா.
வழி வாங்க தெரியல சாமி, எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம நிக்கிறோம் சாமி.
உன் திக்கு திசை தெரியாம அழிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அடாடா.
கண்ணு அந்த மனுஷனுக்கு எல்லாம் தெரியும்.
ஆ
நாலு பிடிச்ச மனுஷன் சாமி, நாலு பேத்துக்கு பிடிச்ச மனுஷன்.
ஆ சாமி நாளே பிடிச்சி.
ஆமாமா, 4 பேர்த்த பிடிச்ச அந்த ஆள் தானே பிடிக்கிற ஆள் தான்.
ஏன் நாலு பேத்துக்கு பிடிச்ச மனுஷன் நல்லா.
ஆ சாமி
மனசே பிடிச்சவன் சொல்லண்டியே.
அதனால இந்த கேட்டு தெரிஞ்சுக்கூட தம்பியோ.
ஆ சமோ ஆ சமோ ஆ சமோ ஆ ஆ அந்த வழி ஆ அந்த வழி ஆ அந்த வழி.
ஓ ஏய் சும்மா சும்மா ஆத்தாம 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 சொல்றேன்.
ஆ சமோ ஆ இந்த வழி எங்கே போகுது?
இதான் வாரணாவரம்,
ஆ சமோ இந்த வழி எங்கே போகுது?
இது இந்திரபிரஸ்தம், இது அங்கு தேசம், இதுதான் அஸ்தினாபுரி வட்டாரம்.
ஆ சமோ இந்த வழி எங்கே போகுது? ஆ சமோ இந்த வழி எங்கே போகுது? ஆ சமோ ஹைதராபாத் சமோ ஹைதராபாத் போ சமோ ஹைதராபாத் ஹைதராபாத்.
ஐயா ஏ சாமியோ, இந்த வயிற்றுனா அப்புறத்துக்கு தான் சாமி பாவம் தெரியல எங்களுக்கு.
இதான் அஸ்தினாபுரி பட்டணம் பாத்தியா? ஓ இதுதான் அரண்மனை.
பாதி மணி எங்க சாமி போச்சு?
முன்கூட்டி அரை பாதி மணி அடவு வச்சாச்சு.
ஆ
இந்த பாதி மனை கொண்டு போய் அடவு வச்சுட்டு அந்த மனை மூட்டு வர்றது.
ஏ சாமி நல்ல மனுஷன் சாமி.
ஆமா சாமி.
ஆட வைக்கிறதும் மூக்கிறதும் ஆட வைக்கிறதும் மூக்கிறதும்.
ஒயின் ஷாப்ல அடவு வச்சிருக்கேன்.
ஹரப்பா சாமி, இந்த வயசுனா அவரத்துக்கு சாமி தெக்க தெரியாம நிக்கிறோம்.
அப்படியா? என் கூட வா, எங்க மகாராணி அம்மா இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ மகாராயம்மா செனப்பட்டு இருக்கோம்.
எசப்படா சாமி.
சென்னையா வெசனம்டா, என் பையா வெசனம்டா, என் கூட வா.
ஆ ஆ செனப்படுறா. ஆ முந்தப்புற செனப்படு. ஆ கூட்டாளி சமயம் செனப்படுத்தும்.
எங்க மகாராணி கொண்டு வர்றேன், என் கூட வாங்க போவோம்.
பால சாமி.
ஆ ரைட் சாமி.
போலாமா?
ஏ சாமி சாமி,
அஸ்தினாபுரி பட்டணம் என்றால் 66 வீதிகள்.
வீதிகள்
அந்த வீதி வந்து முடக்கு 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 முடக்க தான் இருக்கும். சந்து சந்தா நேரெல்லாம் போக முடியாது. போலாமா?
66,000 வீடுகள், 66,000 வீதிகள்.
வீதிகள் முடக்கு முடக்கா முடக்கு முடக்கா போயிட்டு இருக்கு.
இதுல மடக்கு மடக்கா மடக்கு மடக்கு.
ஆ சாமி முடக்க முடக்கா போகுது.
பா சாமி, பால சாமி.
போலாமா? மகாராணி, ஏய் எங்க மகாராணி இங்க பாருடா.
ஏ சாமி, சாமியோ,
ஆ என் அம்மா அங்கே பார்க்குது.
ஓ
சாமி, உங்க மகாணி நாங்க பார்க்கணும்.
பாபார்,
சாமி, உங்க மாகாணி மாகாணி மாதிரி தான் இருக்கிறா,
அவன் மாகாணி தான்.
மாகாணி மாதிரி தான் இருக்கிறா, பார்த்துட்டு வரேன்.
அவன் பொந்து குட்டி பால் கலச
இப்பதான் பாக்குறியா?
ஏ கண்ணு,
ஆ நீ சாமி மெல்ல பார்க்குது, நான் திருட பார்க்குது.
அரையோ, அட வந்துரு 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 சாமி,
போய் பாடுறா, போய் பாடுறா.
ஆ சாமி பார்த்துச்சா? அம்மாளே பார்த்துச்சோ? ஆ நல்லா இருக்குதோ? என் அம்மா நல்லா இருக்குதோ? ஆ சமயம் ஆ என் அம்மா பார்க்குது. என் சமயம் ஆ எங்கிட்டா பார்க்குது.
ஓ ஓன் கூத்தியாவா?
ஆ சமயம் பார்க்கறதுக்கு சமயம் எங்கிட்டா பாரு.
ஏண்டா குடிசைக்காரி பாப்பா ஏதாவது பேசுற போறான்டா, எங்கிட்டேன்னு கேடுறா.
ஆ எங்கிட்ட சமயம் ஆ போய் பார்க்குது.
ஆ போய் பாரு.
ஆ பார்த்துருவா சமயம்.
ஆ பார்த்துருவா.
நீ உள்ளே வர சமயம். ஆ சமயம் ஆ சமயம் அம்மாட்ட போய் வந்தாலே போடுதோ.
ஐயோ நான் மயில போடுவேன்.
நீ இங்கே இருந்த சமயம்.
ஆ ஆஹா போயிட்டு வா, போயிட்டு வா.
ஆ வரட்ட சமயம். ஆ சமயம்.
ஏய் இப்ப என்ன பண்ணாங்க போய்?
ஆ செம ஆ பக்க செம ஏ அண்ணன் இருக்கு செம ஏ அம்மன் இருக்கு செம
என்ன பண்ணப்ப? ஓ அண்ணாவா? அங்க போய் எங்கடா ஏற, எங்கடா ஏற, எங்கடா ஏற போய்? அங்க எங்க ஏற, எங்கடா ஏற?
ஆ வெங்காயத்தர செம. ஆ செம ஆ செம ஆ கொர ஒரு வாட்டி ஏறிச்சு.
ஓ ஆ
ஆ power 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 செம ஆ பவர் ஆ பவர் செம பவர் பவர்.
பவரா? என்ன பவரா?
ஆ கொர செம ஆமாட்ட ஒரு வாட்டி ஒரு வாட்டி.
ஆ ஏமா அவன் வந்து உன் மேல ஏறின உடனே நீ வாந்தி எடுக்கிற, சித்த வாந்தியா மத்த வாந்தியா?
என்னது ஏன்டா கையில இல்ல நீ அதை நினைச்சிட்டியா?
ஏன் அவன் வந்து அவனை பவர் பவர் பவர்ங்கிறான்.
என்ன பவர்?
பவர் பவர் பவர்ங்கிறான்.
ஆ செம பவர் பவர்.
ஏன் இவன் பவர்லாம் எங்க கட்டுறாங்க? கொரோனா நாத்தம்டா. இவன் குளிச்சாலும் எப்ப குளிச்சாலும் குளிக்கல.
கொரோனாத்தம் கொடுக்க முடியா?
ஒப்பு நாத்தம் அடிக்கிறான்.
கொரோனாத்தம். ஐயோ கன்றாவி அழகு. ஏ அப்பா, இவ்வளவு நாத்தம் எத்தனை நாள் ஆத்திர குடிய தேவிட பல.
ஆ முஞ்ச பரசமே யா குத்தே செம ஆ எங்குத்தே செம எங்குத்தே செம.
இவன் மூஞ்சி பத்த கீரி பிள்ளை மாதிரி
அவன் பல்லு பத்த தேவிட பையன் அவன்.
ஏன் குடிச்சாலாம்?
ஆ செம எங்குத்தே செம
ஆகட்டும் ஆகட்டும் வா.
சாமியா அவ கிண்ணியமே இருக்குன்னு தான் சாமி ஏறி போட்டான் என் புள்ள.
ஓ என்ன கிண்ணியா மாரி?
அவன் அந்நியமா சாமி, அவன் அந்நியமா இருக்குன்னு.
அந்நியா அந்நியா மாதிரி உங்க அந்நியா மாதிரியா?
ஆ எங்கனே செம.
ஏறுப்ப இன்னும் இன்னொரு வாட்டி கூட ஏறுறான்.
ஆ செம ஆ ஆ செம ஆ புடிச்சு ஒட்டின ஏற்கனவே ஒட்டினே செம.
நீ ஏத்து போட்டு இருக்கிற நீ ஏடா கையில
சரி போ.
அரிய ராசாத்தி அது ஏத்தி அம்மா கஞ்சால பாய் இருக்கிற
இங்க
ராசாத்தி ஏத்தி அம்மா கஞ்சால பாய் இருக்கிற ஒரு இதம்மா இருக்கிற ஒரு இதம்மா
அவன் இருக்கிறது பூரா அவுத்து போய் அங்கடா ஏறுறான்.
ராசாத்தி உன் மூஞ்ச பார்த்தா சாமி புருஷனை தந்த பிள்ளை கை பிடிச்ச மாதிரி என் மூஞ்சி தாங்கி போய் கிடக்குறீ ராசாத்தி.
குறமாதே. ஆமா ஆமாண்டி, ஆமா
நீ பெரிய பண்ணக்காரன் பொண்டாட்டி.
பெரிய இடத்து பண்ணு.
ஆமா சாமி, அங்க ஓடுற இதுக்கு மேல ஓடுது பண்ணக்காரி
அரே
ஆ செவ.
பண்ணக்காரின்னா ஆத்தோடம் போச்சு போச்சு அத்தி மரத்து கல் இத்து வீதி என்னதுல.
கழுத பணக்காரின்னு சொல்ற, அதுக்கு என்ன அங்க தூக்கிட்டு இருக்கா?
ஆமா
புரத்தி
தன்னானே நானே தன்னானே நானே தன்னானே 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 நானே தானே நானே தானே நானே தானே. அத்தோரம் தன்னான நானே அழகத்தம்மா நாட்டு நாடு இருந்தால் பொன்னாடு, பொன்னாட்டில் வந்திருக்கூடிய ஆடு பேர் சொல்லணுமானா? இதை பேர் சொல்லுங்க, இதை பேர் சொல்லுங்கயா. கண்ணனா? விவரமா சொல்லலாம். அப்புறமா என்னது
கண்ணன் தான், கண்ணன் தான், கண்ணன் தான், கண்ணன் தான்.
அப்படின்னு ஒரு வார்த்தை வார்த்தை போ. கண்ணன் அவர்கள் நமக்காக நம்முடைய குழுக்கு படிக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்னாரும் அன்னார் குடும்பத்தினார் வாழ்வான் வார்த்தையில் அன்பார்கள். ஹரிதாஸ் சத்தி, உன்னை பார்த்தா அப்படியே எல்லாம் பண்ண காரியா தானே இருக்கிற.
புறமாதே. ஆமா, இருந்தாலும்
ஆனா இருந்தாலும் உன் மூஞ்சி தோம்பி போய் கிடக்குறியா?
என் முகத்தை பார்த்து சொல்ற.
இல்ல, உன்னை பார்த்தா மேனி என்ன மாதிரி தெரியுது.
ஏன்டா கையில அங்க போற நீனு? அது எப்போ?
மூஞ்சி தொங்க போட்டிருக்கிய.
ஏய், எப்படா அது? அப்ப
அடு வாய்.
அதோட குருமாதே ஒரு பேரை எந்த எனக்கு ஒத்திடும் போது
சொல்லுமே. ஒரு தசைக்கு ஒரு சிலுப்பாது, ஒரு சிலுப்பாது.
ஊரு தேசம் என்னன்னு சொல்லும் பொழுது புரட்டி.
சொல்லுமா.
ஆனா உச்சியிலே கவலையாகப்பட்டது பள்ளியில் பள்ளியில் சொல்லுது.
ஓஹோ ராசாத்தி, என்னுடைய ஒரு பேரு சொல்லாத்துக்கு முன்னவே நீ எங்கே கொண்டு போய் விட்டது என்ன?
அது நல்லதா?
இருந்தாலே அடி தலைக்கு இறக்க வலி அது, தலைக்கு இறக்க வலி அது சொன்னார் அம்மே, சொன்னார் அம்மே. அடித்தாலே ராதே செல்வ பேரா, உனக்கு தாலே ராதே செல்வ பேரா.
புறமாதே.
தலைக்கு உயர கவலை சொன்னா செல்வங்கள் நிறைய உங்க வீட்டுல போயிருக்கும்னு சொல்லுது.
ஆமா, இருக்கிற செல்வத்தை விட அதிகமா இருக்கும்னு புரட்டி.
ஆமாம்மா, ஆமாடி. சொல்லுமா.
அது மட்டுமல்ல, அடிமலை கோரத்தி வீட்டி இருக்கும்
ஏ குண்டா, ஏ குண்டா, ஏ குண்டா,
அங்கே மார்புக்கு நேராய் துளசி மார்புக்கு நேரா.
அந்த மனையில் உள்ள
மணியிலே உள்ள கவலைகள்.
சொல்லுமா.
ஆனா நீ சொல்லும் பொழுது அந்த கவலையாகப்பட்டது உரைக்கிறது.
உரைக்கிறது.
அது நல்லதா, அது கெட்டதா, அது சாணி எப்படி?
நல்லதா, கெட்டதா?
ராசாத்தி என்ன சொன்ன மார்பக்கனார் கவலை சொன்ன நல்லதா கெட்டதான்னு கக்கறனு பாய்படாதுரி அம்மா.
ஆமா, நான் பாயல போடுது.
அந்த உங்க அப்பா சாமி பலராம சக்கரவர்த்தின்னு சொல்றியே சக்கமா வாயராவதுன்னு சொல்ல சாமி.
ஆமா ஆமா,
ஆனா வளர்ப்ப பிள்ளையா இருந்தாலும் உன் பேர் பானை மோதி பானை மோதிங்குது.
ஆமா.